நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் எதை எதெல்லாமோ புதிய ரகம்னு வளர்க்குறோம். தொப்பி கத்திரி, கொத்து கத்திரி, கொத்து மிளகா, வானம் பார்த்த மிளகான்னு பேரே சும்மா அதிருதில்லைங்கிற ரேஞ்சில் பேர் வச்ச காய்கறி பட்டியல்கள் நம்மகிட்ட ஏராளம். ஆனால் ஒரு சில ரகங்கள் தான் ஏதாட்டும் ஒரு காரணத்துக்காக அதிரடி ஹிட் ஆகி பட்டி தொட்டிலாம் ஃபேமஸ் ஆயிரும். அப்படி ஒன்று தான் இந்த நெய் மிளகா. ஆரம்பத்தில் ஒரு ஐடியாவே இல்லாமல் ஆரம்பித்து அது ஒன்றும் சிறப்பாக வராமல் ரொம்ப சுமாராக வந்து அதில் ஒன்று எப்படியோ தப்பிச்சு கலக்கலாக வந்து அதை நான் வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்து ஒரு வீடியோ கொடுக்க அது அதிரி புதிரி ஹிட்டாகி போச்சு. அப்படியே பளபளன்னு மிட்டாய் மாதிரி தொங்குற நெய் மிளகாவை பார்த்ததும் எல்லாருக்குமே இதை வளர்த்து பார்த்தணும்டேங்கிற ஆவல் மனசுக்குள்ளே வந்து குத்த வச்சுட்டுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு பிடிச்ச இந்த நெய் மிளகாய் தேடல் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வீட்டு தோட்ட மக்கள்கிட்ட குறையவே இல்லை. இவ்வளவுக்கும் இது ஒன்றும் பெருசாக ருசியாக இருக்கிற மிளகா இல்லைப்பா. நெய் வாசம் வரும், ஆனால் அதுக்காக எல்லா சமையல்லையும் பயன்படுத்த முடியாது. சாம்பாரில் போட்டால் அதுவும் கொஞ்சமாக போட்டால் ஒரு நல்ல மணம் வரும்னு சில பல வீடியோலாம் வந்தோம். இந்த நெய் மிளகாவுக்கு இருக்கிற மவுசு இன்னைக்கு வரைக்கும் குறைஞ்ச பாடு இல்லை. இதுக்கு காரணம் இது அவ்வளோ ஈஸியாக நிறைய பேருக்கு வர்றதில்லை. அடங்க மறுக்கிற ஜல்லிக்கட்டு காளையை அடக்கி அவங்கிற வீரனோட மனநிலை தான் நிறைய வீட்டு தோட்ட மக்கள்கிட்ட. இதை எப்படியாட்டு வளர்த்து பார்த்துருங்கிற ஆசை நிறைய பேர்கிட்ட உருவாகி இந்த நெய் மிளகாவோட மவுசு குறையாமல் இன்னமும் இருக்குது. நெய் மிளகாய் விதை இருக்காங்கிற விசாரணைகள் இப்போ கூட வாரத்துக்கு 2-3 எனக்கு வந்துட்டு தான் இருக்குது. நெய் மிளகாய் சீசனுக்கு சீசனுக்கு வளர்க்குறோம். நிறைய சமயங்களில் முக்கி முக்கி தான் கரை சேருது. நெய் மிளகாய் மிளகா ரகங்களில் கொஞ்சம் சவாலான செடியாகவே தான் இப்போ வரைக்கும் நம்ம தோட்டத்தில் இருக்குது. இருந்தாலும் இதோட முழு வளர்ச்சி அடேங்கப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு விளைச்சல் எடுத்துட்டோன்னா நெய் மிளகாய் வளர்க்குறது ஒரு பூர்த்தி அடைஞ்சிரும்னு நினைக்கிறது உண்டு. ஒவ்வொரு காய்கறி ரகமே அப்படி தான். ஆரம்பத்தில் கொஞ்சமாக அறுவடை எடுத்து அப்புறம் அதோட நேக்கு போக்கெல்லாம் புரிஞ்சு அடுத்த தடவை கொஞ்சம் நல்லா அறுவடை எடுத்துருவோம். அப்படியே மெல்ல மெல்ல அவ்வளோதான்ப்பா இதெல்லாம் வளர்க்குறது ஜுஜூப்பிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்துடுவோம். அப்படி ஒரு நெய் மிளகாய் அறுவடையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போன ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கும்போது நிறைய நேரம் செலவு பண்ணி ஃபோம் பிளாக் வச்சு இந்த மேட்டு பாத்திகள் ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்குன்னே வெளியே இருந்து செம்மண்லாம் வாங்கி பாத்திகள் ரெடி பண்ணியிருந்தேன். என்னெல்லாமோ இதில் வளர்க்கணும்னு திட்டங்கள்லாம் இருந்துச்சு. கடைசியில் பெருசாக ஒன்றுமே ஆரம்பிக்க முடியல. லைபீரியா தக்காளி ஒரு பாத்தியில் நல்லா விளைச்சல் கொடுத்துச்சு. ஒரு சில கத்திரி ரகங்கள் ஒவ்வொரு பாத்தியில் சுமாராக வந்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி பாதிக்கு மேலே பாத்திகள் சும்மா தான் கிடந்துச்சு. தக்காளி கத்திரி ரகங்கள் கூடவே ஒரு பாத்தியில் நெய் மிளகாவும் ஆரம்பிச்சிருந்தேன். நாற்றுகள் நர்சரி ட்ரேயில் ரெடி பண்ணி ஒரு 10 செடிகள் போல் ஒரு பாத்தியில் வச்சு விட்டேன். மிளகாய்க்கும் நம்ம தோட்டத்துக்கும் 7ஆம் பொருத்தம் தான். முளைச்சி நர்சரி ட்ரேயில் நிற்கிற வரைக்கும் அழகாக இருக்கும். தோட்டத்தில் எடுத்து வச்சு ரெண்டாவது நாளையிலே இலை சுருட்டலில் இழுத்துட்டு போயிடும். சாதா மிளகா ரகத்துக்கு இந்த நிலமைனா நெய் மிளகாலாம் கொண்டு வர்றதெல்லாம் நடக்காத காரியம்தான். ஆனால் நாம் இப்படி நினச்சோன்னா இயற்கை வேறு மாதிரி நினைக்கும். அதுதான் இயற்கை. மற்ற மிளகா ரகங்கள்லாம் வழக்கம் போல் இலை சுருட்டலில் திணற நெய் மிளகா நாற்றுகளை பார்க்கும்போது இது தேறி வந்துருமோ, வாய்ப்பில்லையே அப்படின்லாம் தோணும். ஆனால் நெய் மிளகா ஆரம்பத்துலேருந்தே சிறப்பாக வந்துச்சு. நெய் மிளகாய் இலைகளை பார்க்குறதுக்கே நல்லா அகலமாக நல்லாயிருக்கும்.
நல்ல ஒரு பாத்தி ரெடி பண்ணியிருக்கோம். அதோட ரிசல்ட்டை 1-2 செடியிலையாட்டு கொண்டு வந்து பார்க்கணுங்கிற ஆர்வம் மனசுக்குள்ளே இருந்துச்சு. நெய் மிளகா ஆரம்பத்திலே பாசிட்டிவாக ஒரு வளர்ச்சி காட்டினதுனால ரொம்ப உற்சாகமாக அதை கவனிக்க ஆரம்பித்தேன். இலை சுருட்டலை மட்டும் கட்டுப்படுத்திட்டா போதும், பெருசாக வேறு எந்த சவாலும் மிளகாயில் வராது. இதுக்கு ஒரு 3 விஷயம் நான் சரியாக பண்ணிட்டு வந்தேன். முதல்ல இந்த மஞ்சள் ஒட்டும் அட்டை, இது ஒயிட் ஃப்ளை எல்லாம் வா என் அருகில் வா அப்படின்னு செடி பக்கம் போக விடாமல் பிடிச்சி வச்சுக்கும். இலை சுருட்டலுக்கு முக்கியமான ஒரு காரணம் இந்த மாவு பூச்சி தான். இதை கண்ட்ரோல் பண்ண இந்த எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவது, வாரம் ஒரு தடவை மிஸ் பண்ணாமல் வேப்பெண்ணெய் தெளிச்சிட்டு வந்தேன். வேப்பெண்ணெயை கொஞ்சம் ரெகுலராக தெளிச்சிட்டு வந்தோன்னா மாவு பூச்சி மற்ற பூச்சி தாக்குதல் எதையும் ஓரளவுக்கு அண்டை விடாது. கடைசியாக செடிக்கு பூஸ்ட் மாதிரி மீனமிலம், இதையும் வாரம் ஒரு தடவை தெளிச்சிட்டு வந்தேன். மீனமிலம் ரெகுலராக கொடுத்துட்டு வந்தோன்னா செடி ரொம்பவே பச்சை காட்டி சிறப்பாக வரும். என்ன நோய் தாக்குதல்னாலும் சமாளித்து வந்துடும். மற்ற எந்த வளர்ச்சி யுக்திகளும் மீனமில அளவுக்கு செடிகளில் மாற்றத்தை கொண்டு வர்றதில்லை. இந்த மூணும் தான் இந்த நெய் மிளகாய் செடியை காப்பாற்றி இப்படி ஒரு மிரட்டாலாக கொண்டு வந்ததுன்னு சொல்லலாம். நெய் மிளகாய் செடி ஒன்று ஒன்றுமே சின்ன மரம் மாதிரி பாத்தி முழுக்க அடைச்சிக்கிட்டு வளர ஆரம்பிச்சுது. மெது மெதுவாக மொட்டு விட்டு பூக்கவும் ஆரம்பிச்சுது. மிளகாயில் பெருசாக பூ உதிர்வு வர்றதில்லை, நிறைய பிஞ்சுகளும் தெரிய ஆரம்பிச்சுது. இந்த ஃபோம் பிளாக் மேட்டு பாத்தி முழுக்க சும்மா களைச்செடியாக மண்டி கிடக்கும்போது நெய் மிளகாய் மட்டும் ஒரு ஓரமாக பச்சை பசேல்னு நின்றுட்டு இருந்துச்சு. நல்லா நேரம் இருந்தால் ஒவ்வொரு பாத்தியிலையுமே செடிகள் வச்சு இதே அளவுக்கு நேரம் செலவழித்து அக்கறை எடுத்து கொண்டு வந்தால் இந்த பாத்தி முழுக்கவே செடிகள் பச்சை பசேல்னு அந்த இடமே பசுமை காடு மாதிரி இருக்கும். என்ன நிறைய நேரம் கொடுத்து கொண்டு வரணும், அதெல்லாம் ஃப்யூச்சரில் தான் பார்க்கணும். நெய் மிளகாய் செடி மிரட்டலில் காய்க்க ஆரம்பிச்சுது. செடி முழுக்க பச்சையும் ஆரஞ்சும் சிவப்புமாக ஜொலிக்க ஆரம்பிச்சுது. நெய் மிளகாய் ஸ்பெஷலே மிளகாய் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஷைனிங்காக ஏதோ எண்ணெய் தடவி விட்ட மாதிரி பளபளப்பாக இருக்கும். கலர் கலராக மிட்டாய் கட்டி தொங்க விட்ட மாதிரி செடி ஒரு மிட்டாய் கடை மாதிரி தான் இருக்கும். சரி, அறுவடை ஆரம்பிக்கலாமா? நம்ம தோட்டத்தில் ஒரு 10 மிளகாய் பறிக்கிறதே வெற்றி தான். ஒரு கூடையில் பறிக்கிற அளவுக்கு நெய் மிளகாய் வந்திருக்கிறது ஒரு பெரிய வெற்றி தான்.
அள்ளிட்டோம்லங்கிற மாதிரி நெய் மிளகாலையும் ஒரு சிறப்பான அறுவடை பண்ணியாச்சு. மிளகாய் பார்க்குறதுக்கு அப்படியே கண்ணு கூசுது இல்லையா? மிளகாய் வாசமும் நெய் வாசம் தூக்கும், அவ்வளோ வாசம். காரமும் இந்த நெய் மிளகாயில் அதிகம்தான். மிளகா பிச்சுட்டு கை கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து கையை கண்ணில் தேய்ச்சாலும் அவ்வளோ காரம் கையில் இருக்கும். அந்த அளவுக்கு காரமான மிளகா இது. நெய் வாசம் நிறைய பேர் சொன்ன மாதிரி தான் நல்ல ஒரு வாசமான மிளகா. ஆனால் அப்படியெல்லாம் அள்ளி சாம்பாரில் போட்டுற முடியாது. ஒரு பாதி மிளகா போட்டால் நல்ல மணமாக இருக்கும். இந்த மிளகாவோட பயன் அவ்வளவுதான். இருந்தாலும் இதோட நெய் வாசத்துக்கு இன்றைக்கும் இதுக்கு அதே மவுசு நம்ம மக்கள்கிட்ட இருந்துகிட்டு தான் இருக்குங்கிறது தான் உண்மை. கூட நிறைய நெய் மிளகா போதும்டேங்கிற ஒரு உச்சகட்ட வளர்ச்சி விளைச்சலை நெய் மிளகாயில் கொண்டு வந்தாச்சு. அந்த வகையில் ரொம்பவே ஒரு சந்தோஷம்தான். இவ்வளோ மிளகா வச்சுட்டு என்ன பண்ணுறது, விதைகள் தான் ரெடி பண்ணணும். சேனல் நண்பர்கள் நிறைய பேர் நெய் மிளகா விதை கேட்டு மெசேஜ் அனுப்பிச்சிட்டே தான் இருக்காங்க. எல்லாருக்குமே வளர்த்து பார்க்கணுங்கிற ஒரு ஆசை தான். இதிலேருந்து விதைகள் சேகரித்து கொஞ்சம் வளர வச்சு விதைகள் ரெடியாக ஒரு 2 வாரம் ஆயிரும். அப்புறம் நண்பர்களுக்கு அனுப்ப ஆரம்பிக்கலாம். அதனால் வழக்கம் போல் ஒரு கூகுள் ஃபார்மை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நெய் மிளகாய் விதை தேவைப்படுற நண்பர்கள் கூகுள் ஃபார்மில் உங்கள் விவரம் கொடுத்து வைங்க. நான் விதைகள் ரெடியானதும் ஒரு 2 வாரம் கழித்து உங்களை காண்டாக்ட் பண்ணி விதைகள் அனுப்ப ஆரம்பிக்கிறேன். நெய் மிளகாய் விதை கூடவே கொடி தக்காளி, காசி தக்காளி, கரிபதனை கத்திரி விதைகளும் இருக்குது. வாங்கி இப்போ உடனே ஆரம்பிக்கணும்னு கூட இல்லை, ஒரு மாதம் கழித்து ஜூன் வாக்கில் எல்லா விதைகளையுமே ஆரம்பிக்கலாம். அதுக்கு இந்த விதைகள் எல்லாமே சரியாக இருக்கும். மஞ்சள் ரகங்கள் கேட்ட நண்பர்கள் நிறைய பேருக்கு அனுப்பிச்சாச்சு. இன்னுமே மஞ்சள் ரகங்கள் தேவைப்படுற நண்பர்கள் இந்த கூகுள் ஃபார்மில் விவரம் கொடுங்க, ஒரே ஆர்டராக அனுப்பிச்சிடலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்மளை மாதிரி வீட்டு தோட்ட மக்களுக்கு ஒவ்வொரு செடியிலையும் இதுதான்ப்பா பீக் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஏர் பொட்டேட்டோவில் ஒரு விளைச்சலை போன வருஷம் நான் கொண்டு வந்திருப்பேன். பார்த்தாலே அசர்ற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி விளைச்சலை கொண்டு வந்துட்டால் நமக்கும் ஒரு திருப்தி வந்துடும். அப்படி நெய் மிளகாவோட ஒரு பீக்குன்னு இதை சொல்லலாம். இலை சுருட்டலுக்கு இடையில் இப்படி ஒரு விளைச்சலை கொடுத்த இயற்கைக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த நெய் மிளகாய் செடி ஒவ்வொன்றுமே மரம் மாதிரி நின்றுட்டுருக்கு. இந்த சம்மரை தாக்கு பிடிச்சி வந்து வர்ற ஆடிப்பட்டத்துலேயும் இந்த செடிகள் விளைச்சல் கொடுக்குமான்னு பார்க்கணும். அவ்வளோதாங்க, இன்னொரு அறுவடை வீடியோ. அதுலேயும் ஒரு செடியை தேவையான நேரம் செலவிட்டு அக்கறை எடுத்து கொண்டு வந்தால் எந்த செடியாக இருந்தாலும் அருமையாக வரும்னு இந்த நெய் மிளகாய் செடியோட வளர்ச்சியை வச்சு சொல்லலாம்.
வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.